மன்னாதி மன்னன். மக்கள் திலகம் MGR அதிமுக என்கிற கட்சியை வளர்த்து எடுக்கும் போது அது எத்தனையோ பேரின் களப்பலியால் உருவானது, தியாகத்தால் உருவானது, ரத்தத்தால் உருவானது. இதில் திண்டுக்கல் தேர்தலில் ஏற்பட்ட அந்த பலி என்பது எனக்கு நினைவிலே இருக்கிறது. காரணம், அப்போது நான் மண்டல வேளாண்மை நிபுணராக திண்டுக்கல் பகுதியில் பணியாற்றி கொண்டிருந்தேன். 1973 மே மாதம் 21ஆம் தேதி திண்டுக்கல் தேர்தல் நாள், வாக்குப்பதிவுக்கான நாள். முன்னதாகவே தேர்தல் பரபரப்பு தொற்றி கொண்டு விட்டது. அதிமுக என்கிற குழந்தைக்கு அது முதல் தேர்தல். கட்சி துவங்கப்பட்டு சில மாதங்கள் தான் ஆகியிருந்தன, ஓராண்டு கூட நிறைவாகவில்லை. எனவே அனைவருமே அந்த தேர்தல் முடிவை பரபரப்போடு எதிர்பார்த்தார்கள். ஆளுங்கட்சியாக இருந்த திமுகவுக்கு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற நிலை. முக்கிய எதிர்க்கட்சியாக இருந்த ஸ்தாபன காங்கிரஸ் தனது பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று நினைத்தது. இந்திரா காங்கிரசும் போட்டி. இத்தகைய நிலைமையில் ஒரு 4 முனை போட்டி என்கிற அளவிலே மிகப்பெரிய பரபரப்பாக இருந்தது. திண்டுக்கல் தொகுதிக்கு உட்பட்ட பகுதி வத்தலகுண்டு. வத்தலகுண்டு என்பது அன்றைக்கு ரொம்ப சிறிய நகரம், இப்போது ஒரு பெரிய நகரம். அது கொடைக்கானல் செல்லும் போது வழியிலே வத்தலகுண்டை தாண்டித்தான் நீங்கள் செல்ல வேண்டும். திண்டுக்கல் வத்தலகுண்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரட்டை நகரமாகவே சொல்லலாம். வத்தலகுண்டு பகுதியில் இருப்பவர்கள் திண்டுக்கலுக்கு வந்து செல்வார்கள். திண்டுக்கல்லிலே தங்கி கொண்டு வத்தலகுண்டு பகுதியில் வியாபாரம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். இப்படி இரண்டு பகுதிகளுக்குமான தொடர்பும் ரொம்ப அதிகம். திண்டுக்கல் தேர்தலை ஒட்டி வத்தலகுண்டு பகுதியில் 1973 மே மாதம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி MGR அவர்களின் தேர்தல் பிரச்சாரம். அதை முடித்துக்கொண்டு மதுரை வந்து மதுரையிலிருந்து MGR ரயிலில் சென்னைக்கு திரும்பினார். மதுரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனதெல்லாம் நினைவிலே இருக்கிறது. வத்தலகுண்டை சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் அப்போது ஒரு வட்ட செயலாளராகவோ ஒரு பொறுப்பிலே இருந்தார். எனக்கு என்ன பொறுப்பு என்று சரியாக நினைவிலே இல்லை. ஆனால் அவர்தான் கூட்ட ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருந்தார். அதற்கு பிறகு மே மாதம் 2ஆம் தேதி என்று நினைக்கிறேன், MGR அவர்கள் பிரச்சாரம் முடித்து போன பிறகு முன்னாள் சபாநாயகர் கே. மதியழகன், மதியமே வந்து மதியழகன் பேசவிருந்த அந்த கூட்ட மேடையை திமுகவினர் அடித்து நொறுக்கிவிட்டார்கள். எனவே வேறொரு மேடை ஏற்பாடு செய்து இந்த கோடையிடி முத்துராமனும் திருச்சி சுசிலாவும் பேசிய பிறகு அவர்களை பத்திரமாக அனுப்பிவிட்டு இரவு ஒரு 12-1 மணி இருக்கும். அப்போது வந்து வத்தலகுண்டு ஆறுமுகம் மற்றும் அதிமுக உள்ளூர் பிரமுகர்கள் அவர்கள் வீடு திரும்பி கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய தாக்குதல் சம்பவம் நடந்தது.
வத்தலகுண்டு ஆறுமுகம் கத்தியால் குத்தப்பட்டார். இரத்த வெள்ளத்திலே கிடந்த அவரை ஒரு ஜீப்பிலே தூக்கி போட்டுக்கொண்டு ஜெயராமன், மருது, சோமு இவர்களெல்லாம் அந்த காலகட்டத்தில் அதிமுக அரசியல் ரொம்ப புகழ் பெற்றவர்கள் வத்தலகுண்டு பகுதியில். அவர்களெல்லாம் ஜீப்பில் ஏற்றுக்கொண்டு வத்தலகுண்டு அரசு மருத்துவமனை கொண்டு சென்றார்கள். இப்போது அங்கு ஒரு நல்ல அரசு மருத்துவர் இருந்தார். அவர் பெயர் டாக்டர் சர்வபள்ளி. ஆனால் இவர்கள் போன வத்தலகுண்டு ஆறுமுகத்தை ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டார்கள். பிறகு வேறு சர்வபள்ளியை அழைப்பதற்காக இந்த ஜீப் திரும்பி போகும்போது, ஏனென்றால் இரவு 1 மணி 2 மணி இருக்கும், அந்த ஜீப் வழிமறிக்கப்பட்டது. அதிலே மிகுந்த காலதாமதமானது. பிறகு ஜீப்பை மீட்டு கொண்டு போய் டாக்டர் சர்வபள்ளியை அழைத்து கொண்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்து சிகிச்சை அளிப்பதற்குள் காலதாமதம் காரணமாக ஆறுமுகம் மரணமடைந்து விட்டார். பெரிய பரபரப்பான பிரச்சனையாக மாறிவிட்டது. தேர்தல் நேரம், அடுத்த 2 வாரங்களிலே வாக்குப்பதிவு நாள். வத்தலகுண்டு ஆறுமுகம் அந்த பகுதியில் ரொம்ப செல்வாக்கு. எனவே அவரது உடல் ஊர்வலமாக சென்றது. வத்தலகுண்டு நகரின் பல்வேறு பகுதிகளிலே பெரிய அளவுக்கு கூட்டம். SGS போன்ற பெரிய தலைவர்கள், KK வந்து விட்டார். மதியழகன் அவர்களின் அண்ணன் KK வந்து விட்டார். SGS உடனடியாக விரைந்தார். ஆக இது ஒரு பெரிய தேர்தல் பிரச்சார ஒரு பாயிண்டாகவே மாறிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். பத்திரிகைகள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு செய்தி படங்கள் எல்லாம் பிரசுரித்தன. பத்திரிகை படங்களைத்தான் இப்போது நான் உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன். படங்கள் அவ்வளவு தெளிவாக இல்லை என்றாலும் உங்கள் பார்வைக்கு நான் வைக்கிறேன். அதன் பின்னர் வத்தலகுண்டு MGR அவர்களுக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவரும் சென்னையிலிருந்து விரைந்து வந்தார். அதற்குள் உடல் அடக்கம் நடந்து முடிந்து விட்டது. வத்தலகுண்டு வந்த MGR அவர்கள் நேரடியாக ஆறுமுகம் சமாதிக்கு சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு வீட்டுக்கு சென்றார். அப்போது வத்தலகுண்டு ஆறுமுகத்தின் மனைவி சுந்தரி என்று நான் நினைக்கிறேன். அவர்களுக்கு வயது ரொம்ப சிறிய வயது தான், 16-17 வயது இருக்கும். ஒரு வயதிலே ஒரு பெண் குழந்தை. MGR அவர்கள் அவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆறுதல் கூறினார்கள். வத்தலகுண்டு ஆறுமுகத்தின் தாயாரும் அப்போது அங்கிருந்தார். ஏற்கனவே அந்த ஊர்வலத்தின் போதே தலைமாட்டில் மனைவி, கால் மாட்டிலே தாயார் என்றுதான் அந்த ஊர்வல வண்டியே சென்றது. எனவே MGR வந்ததும் ஒரு பெரிய செய்தியாக மாறியது. வத்தலகுண்டு ஆறுமுகத்தின் மரணம் என்பது ஒரு 3 அல்லது 4 நாட்கள் செய்தியாக மதுரை பகுதி பத்திரிகைகளிலே பெரிய அளவுக்கு பிரசுரமானது. ஆனால் காலப்போக்கிலே அதிமுக வத்தலகுண்டு ஆறுமுகத்தை மறந்துவிட்டது என்றுதான் நான் நினைக்கிறேன். திண்டுக்கல் தேர்தலை ஒட்டி நடைபெற்ற இன்னொரு அதிமுக தொண்டரின் கொலை சம்பவம் பெரிய அனுதாபத்தை ஏற்படுத்தியது. அதிமுகவின் முதல் தியாகிகளில் அவரும் ஒருவர். பூலாவாரி சுகுமாரன் என்று அவரது பெயர். அதிமுக இப்போது அவரை நினைவிலே வைத்திருக்கிறதா என்பதிலே எனக்கு சந்தேகம் இருக்கிறது.
சோலை கவுண்டர் குடும்பம் என்று ஒரு புகழ்பெற்ற அரசியல் குடும்பம் அந்த பகுதியிலே, திமுக குடும்பம். சோலை கவுண்டர் அவர்களுக்கு இரண்டு மனைவிகள். இரண்டு மனைவிகளில் ஒரு மனைவியின் மகன்தான் வீரபாண்டி ஆறுமுகம். வீரபாண்டியார் என்று திமுக தொண்டர்கள் அவரை பிரியமாக அழைத்து வந்தார்கள். பத்திரிகையாளர் காலகட்டத்திலே எனக்கு நெருங்கிய நண்பராகவும் அவர் இருந்தார். அவர்களுக்குள் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தன. வீரபாண்டியார் குடும்பம் 1949 திமுக குடும்பம் தான். வீரபாண்டியாரும் 1962, 67 ஆகிய தேர்தல்களில், பிறகு 71 தேர்தல் எல்லாவற்றிலுமே அவர் அதே வீரபாண்டி தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எனவேதான் அவரது பெயர் வீரபாண்டி ஆறுமுகம் என்றானது. இப்படியான ஒரு நிலைமையிலே இந்த குடும்ப தகராறு என்பது முற்றிக்கொண்டே போனது. 1972 அதிமுக பிறந்தது. இன்னொரு மனைவியின் குழந்தைகள் மற்றும் அந்த குடும்பம், அதாவது பழனியப்பன், அவரது மகன் சுகுமாரன், சுகுமாரன் தான் பூலாவாரி சுகுமாரன், அவர்கள் அதிமுகவிலே சேர்ந்தனர். திமுக அதிமுக சண்டையாக, அரசியல் சண்டையாக அது மாறியது. திண்டுக்கல் தேர்தலுக்கு இந்த ஒரே குடும்பத்தின் இரண்டு பிரிவுகள் எதிரெதிர் அரசியல் முனைகளிலே நின்று பணியாற்றின. பெரிய அரசியல் பகமையாக இருந்தது. இதில் 1973 இதே மே மாதத்திலே பழனியப்பனும் பூலாவாரி சுகுமாரனும் படுகொலை செய்யப்பட்டார்கள். இரட்டை கொலை, வத்தலகுண்டு ஆறுமுகம் கொலை மாதிரியே இந்த இரட்டை கொலையும் பெரிய அளவுக்கான அனுதாபத்தை ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு எம்.ஜி.ஆர் அவர்கள் 77 வெற்றி பெற்று முதல்வராகி 80, 84 ஆகிய இரண்டு தேர்தல்களிலுமே பழனியப்பன் அவர்களின் மூத்த மகள் விஜயலட்சுமியை வேட்பாளராக நிறுத்தினார். விஜயலட்சுமி பழனிசாமி. விஜயலட்சுமி பழனிசாமி இரண்டு முறையுமே அந்த காலகட்டத்திலே திமுக வேட்பாளர்களான சீனிவாசன், சுப்பிரமணியம் ஆகியோரை தோற்கடித்தார். எம்.ஜி.ஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக பிளவுபட்டது. சோலை கவுண்டரின் பேரன் குப்புசாமியின் மகன் SK செல்வம் அவர் 89 சேவல் சின்னத்தில் வீரபாண்டி தொகுதியிலே போட்டியிட்டார். ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. 96 திமுக பெரிய வெற்றி பெற்ற போது வீரபாண்டி ஆறுமுகமும் வெற்றி பெற்றார். 2001 அதிமுக சார்பிலே மீண்டும் செல்வம் போட்டியிட்டார். அவர் வீரபாண்டி ஆறுமுகத்தை தோற்கடித்தார். பிறகு 2006 விஜயலட்சுமி அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு தரப்பட்டது. ஆறுமுகத்தின் மகன் ராஜா அவரிடம் அவர் வெற்றி வாய்ப்பை இழந்தார். இப்போ 2011 ராஜாவை மீண்டும் அவர் தோற்கடித்தார். செல்வம் கைப்பற்றினார் இந்த தொகுதியை. அப்புறம் விஜயலட்சுமி அவர்களின் சகோதரி மனோன்மணி அவரும் 2016 காலகட்டத்திலே ராஜாவோடு போட்டியிட்டார். இப்படி ஒரு பெரிய அரசியல் குடும்பம்.
ஆனால் அதிமுக திமுக என்கிற அரசியல் அந்த குடும்பத்திலே பல பிரச்சனைகளை ஏற்படுத்தியது. பல நேரங்களிலே அரசியல் காரணமாக நடக்கிற மரணங்கள், துர்மரணங்கள் பெரிய அளவுக்கான அனுதாப அலையை ஏற்படுத்துகின்றன. மே மாதம் 21ஆம் தேதி 1991ஆம் வருடத்திலே நடைபெற்ற ராஜீவ் படுகொலை எவ்வளவு பெரிய அனுதாப அலையை ஏற்படுத்தியது என்பது நமக்கெல்லாம் தெரியும். அதிலே ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகள், 26 பேருக்கு தூக்கு, இப்போது பேரறிவாளன் விடுதலை என்று பல்வேறு அரசியல் சம்பவங்கள் இத்தகைய துர்மரணங்களை சுற்றி நிகழ்கின்றன என்பதும் உண்மைதான். ஒரே ஒரு நெகிழ்ச்சியூட்டும் செய்தி, விஜயலட்சுமி அவர்களுக்கு திருமணம் நடக்கும்போது இலங்கை தமிழர் பிரச்சனைக்காக எம்.ஜி.ஆர் அவர்கள் கருப்பு சட்டை அணிவது என்று தீர்மானித்தார். அப்போது அவர் முதல்வர். அவரை பின்பற்றி மற்றவர்களும் கருப்பு சட்டை அணிந்து கொண்டுதான் மேடைகளில் காட்சி தந்தார்கள். திராவிடர் கழகத்தினர் எப்போதுமே கருப்பு சட்டை தான் அணிந்திருப்பார்கள். அதிமுக தலைவர்கள் கருப்பு சட்டை அணிய துவங்கியது இலங்கை தமிழர் பிரச்சனைக்காக. இப்படியான நிலைமையிலே விஜயலட்சுமி அவர்களுக்கு திருமணம். விஜயலட்சுமி அவர்களை எம்.ஜி.ஆர் அவர்கள் அமைச்சராகவும் ஆக்கினார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. விஜயலட்சுமி அவர்கள் திருமணத்தின் போது எம்.ஜி.ஆர் கருப்பு சட்டை அணிந்து கொண்டுதான் கலந்து கொண்டார். விஜயலட்சுமியின் கணவர் மற்றும் அவரது இல்லத்தார் நாங்களும் கருப்பு சட்டை அணிந்து கொள்கிறோம் என்று சொன்னபோது எம்.ஜி.ஆர் அவர்களை தடுத்து விட்டதாக சொல்வார்கள். நீங்கள் திருமண வீட்டுக்காரர்கள், மாப்பிள்ளை கருப்பு சட்டை அணிந்து கொண்டு மணமேடையில் அமர்ந்திருந்தால் நன்றாக இருக்காது என்று சொல்லி எம்.ஜி.ஆர் தடுத்து விட்டதாக கூறுவார்கள். இப்படியெல்லாம் சுற்றத்தார் சூழ்ந்து இருக்கும்போது எம்.ஜி.ஆர் அவர்கள் கடைபிடிக்கிற அந்த மென்மையான அணுகுமுறை எப்போதுமே பெரிய அளவுக்கு வரவேற்பையும் ஒரு மக்கள் மனதோடு ஒரு நெருங்கிய தன்மையும் ஏற்படுத்தி வந்தது. வத்தலகுண்டு ஆறுமுகம் கொலையான போது நேரிலே சென்றது, அவரது மனைவி மற்றும் குழந்தைகளை ஆறுதல் படுத்தியது. அதே போல பூலாவரி சுகுமாரனுக்காக விஜயலட்சுமி அவர்களை அமைச்சராக்கியது. இப்படி அதிமுகவிலே கௌரவிக்கப்பட்ட தியாகிகள் பட்டியல் என்பது எம்.ஜி.ஆர் காலத்தோடு முடிந்து விட்டதோ என்கிற ஒரு ஐயப்பாடு எனக்கு எப்போதுமே உண்டு. மீண்டும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்.ஜி.ஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.